வேலும் மயிலும் சேவலும் துணை. வாழ்வில் செல்வ வளம் வேண்டும் பக்த பெருமக்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம் திருவோணகாந்தன் தளி ஆகும். காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோவிலுக்கு மேற்கு பகுதியில் வாணாசுரனுடைய சேனாதிபதிகளான ஓணன், காந்தன் ஆகிய இருவரும் மற்றும் சலந்தரனும் வழிபட்ட மூன்று சிவலிங்க திருமேனிகளும் ஒரே நுழைவாயிலாக கொண்டு அமைந்த திருத்தலம் ஓணகாந்தேஸ்வரர் திருத்தலம் ஆகும். சுந்தரமூர்த்தி நாயனார் இங்குள்ள சிவபெருமானை உரிமையோடு தோழமைத்திறம், அடிமைத்திறம் முதலியவற்றை கூறி இறைவன் தன் அடியாரிடத்து வைத்துள்ள பேரருள் திறத்தையும் அடியாருக்கு இறைவன்பால் உள்ள உரிமையையும் புலப்படுத்தும் வண்ணம் அமைந்துள்ள அற்புத பதிகமே திருவோணகாந்தன் தளி ஆகும். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இப்பதிகம் பாடி இத்தல இறைவனிடமிருந்து புளியங்காய்களை பொற்காய்களாக பெற்றார் என்பது ஐதீகம். இப்பதிகத்தை மன உறுதியுடன் நாமும் பாராயணம் செய்து திருவருள் இசைவால் பலன் பெறுவோம். திருச்சிற்றம்பலம். நெய்யும் பாலும் தயிரும் கொண்டு நித்தல் பூசனை செய்யலுற்றார், கையில் ஒன்றும் காணமில்லை கழலடி தொழுது உய்யினல்லால், ஐவர் கொண்டிங்காட்டவாடி ஆழ்குழிப்பட்டழுந்து வேணு உய்யுமாறொன்றருளி செய்யீர் ஓணகாந்தன் தளியுளீரே. உய்யுமாறொன்றருளி செய்யீர் ஓணகாந்தன் தளியுளீரே. ஓணகாந்தன் தளியுளீரே. அறமாகி திருவடிக்கு பணிசெய் தொண்டர் பெறுவதென்னே, ஆரம் பாம்பு வாழ்வதாரூர் ஒற்றியூரேலும்மதன்று, தாரமாக கங்கையாளை சடையில் வைத்த அடிகேலுந்தம் ஊரும் காடு உடையும் தோலே ஓணகாந்தன் தளியுளீரே. ஊரும் காடு உடையும் தோலே ஓணகாந்தன் தளியுளீரே. ஓணகாந்தன் தளியுளீரே. ஓவணம் மேல் எருதொன்றேறும் ஓணகாந்தன் தளியுளார்தம் ஆவணம் செய்தாளுங்கொண்டு அரை துகிலோடு பட்டு வீக்கி கோவணம் மேற்கொண்ட வேடம் கோவையாக ஆரூரன் சொன்ன பாவணத்தமிழ் பத்தும் வல்லார் பறையுந்தாஞ்செய் பாவந்தானே. பாவணத்தமிழ் பத்தும் வல்லார்க்கு பறையும் தாம் செய்த பாவம் தானே. பறையும் தாம் செய்த பாவந்தானே.